ஹலோ welcome, நான் உங்கள் ராபின் அன்பின் காதலன். என்ன மக்களே, இந்த வாரம் ஏகப்பட்ட நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? எஸ், இந்த வாரம் கிட்டத்தட்ட மூணு படம் ரொம்ப ரொம்ப அருமையான சூப்பரான படம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஒரு திருப்தி இருக்குல்ல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. உண்மையை சொல்ல போனால் வெடி படத்தில் வர விவேக் மாதிரி அடுத்த நாள் ரெண்டு மணி நேரம் கடன் வாங்கி பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் தூக்கம்லாம் கெடுது. ஹெல்த் ரொம்ப முக்கியமா இல்லையா? எஸ், வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போற படம் Atharvaa, Nimisha Sajayan, முகமது ஜீசன், BalajiSakthivel, ரமேஷ் திலக் இப்படி பலரோட நடிப்புல, பார்த்திபனோட சினிமாட்டோகிராஃபில, விஜய் சபுவோட எடிட்டிங்ல, Ghibran ஓட பேக்ரவுண்ட் மியூசிக்ல, ஒரு அஞ்சு பேரோட ஒரிஜினல் சாங்ஸ்ல, பேர் மனப்பாடம் பண்ண முடியல உண்மையிலேயே, சத்யா, பிரவீன், அனல், சபு, சகி, தப்பா சொல்றேன், இப்படி அஞ்சு பேரோட ஒரிஜினல் சாங்ஸ்ல, நெல்சன் வெங்கடேசன், அதிசா வினோத்தோட ரிட்டர்ன்ல, நெல்சன் வெங்கடேசனோட இயக்கத்துல வெளிவந்திருக்க படம் தான் DNA. வாங்க டைரக்டாக வீடியோ போகலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க.
DNA படத்தோட கதை என்ன வழக்கம் போல சொல்ல போறது கிடையாது. பட் ஆனால் DNA அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. Deoxyribo nucleic acid. As a biological ஸ்டூடெண்ட்டாக கொஞ்சம் பெருமையாக இருக்குது இதை பற்றி சொல்லும்போது. கிட்டத்தட்ட பல வருஷம் கழிச்சு அதை பற்றி பேசும்போது, எந்திரன் படத்தில் ரஜினி கூட சொல்லுவார்ல, ஓ சிட்டிட்ட, டேய் இது இல்லைடா அது பாம்புரா கிடையாதுடா அப்படின்னு வரல. அந்த மாதிரி தான் ஒரு மனித மனுஷனோட ஒரு முக்கியமான ஜெனட்டிக்கை கடத்துற இவங்க இந்த பரம்பரையிலேருந்து தான் வந்தாங்க. நம்ம சின்ன வயசுல சொல்லுவோம்ல, சின்ன சின்ன பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவோம்ல, பின்னாடி கை கட்டி நடக்கிறது, தாத்தா மாதிரி சாஞ்சிக்கிட்டு நடத்துறது, பாட்டி மாதிரி வாய் ஓவரா பேசுறது. இப்போ அரசியை பற்றி நான் சொல்லுவேன் அடிக்கடி, எங்கள் அப்பா மாதிரி டிராயிங் அவளா வரைகிறான், அது வரைக்கும் ஒரு தடவை கூட சொன்னதில்லை. எங்கள் அப்பா மாதிரி அவள் கிராஃப்ட் நிறையா பண்ணுறான். நான் அவ ரெண்டு பேருமே அவ அவள் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த ஜெனட்டிக்ல நாங்களுமே அவள் முன்னாடி பண்ண, நான் அதிகபட்சம் இந்த ஃபோன் நோண்டுறதான், எடிட்டிங் அவள் மட்டும் தான் பண்ணுவேன். ஆனால் அவள் ஃபோன் நோண்ட மாட்டான். ஆனால் அவள் உட்காந்து கட் பண்ணுறது எல்லாமே இருக்குல்ல, இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு இருக்குல்ல, அந்த விஷயம்தான் அதுதான் DNA. ஏன் ஒரு குழந்தைக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? ஏன்னா இன்னைக்கு இருக்க சமூகம் வந்து, இன்னைக்கு இருக்க சொசைட்டி வந்து ஒரு குழந்தை அப்படின்றது ரொம்பவே அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் நீ ஈஸியாக சொல்லுவாங்க, அதனால வேற வெட்டியே எல்லாம் வத வதன்னு பெத்து போட்டு இப்போ என்னமோ பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு ஒன்று பெத்துட்டு அதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியுமா அவங்களால அப்படின்னு திமிரா பேசுவாங்க. பட் ஆனால் நமக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, குழந்தை செல்வம் எப்பேற்பட்ட செல்வம் அப்படின்னு. நீங்க என்னதான் கௌரவமா எவ்வளவோ விஷயங்களை வாங்கினாலும் குழந்தை செல்வம் அப்படின்ற ஒண்ணு உங்க வீட்டுல இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அதுக்காக இல்லாதவங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை. ஏன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம ஈஸியா போற போக்குல சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அவங்க மனசு எந்த அளவுக்கு நோகும் தெரியுமா? அது ரெண்டு வருஷம் நான் அனுபவிச்சிருக்கேன். பாப்பா அவன் திருட்டு ஒப்புத்துக்கிட்டு இருக்கான், கொஞ்சம் அமைதியா இருப்பாப்பா.
ப்ளீஸ் அரசி, எப்படிதான் வேற வழி இல்லை. அப்ப எப்படி நான் வீடியோ போட முடியும்? எஸ், முக்கியம் மேம் தான் சொல்றீங்க, கேட்குறேன் ப்ளீஸ். மேம் சொல்றாங்களா கேட்கணுமா? எஸ், இதுதான் இதுதான். ஏன்னா ஒரு ப ஒரு நமக்கு நமக்கு பிறக்கிற குழந்தை மேல அந்த ஒரு பற்று இருக்குல்ல, ஏன்னா அது நம்ம டிஎன்ஏ, நம்ம வம்சம், நம்ம பரம்பரை. ஏன்னா நான் நான் சொ நான் நான் சொன்னதுதான், வெளிப்படையாக சொன்னதான், எல்லாத்தையும் சொன்னதுதான். ஒரு அடாப்ஷன் டைல் சைல்டு கூட தத்தெடுத்துக்குவேன், தேவையில்லாமல் போட்டு யா கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு வெளிப்படையாக சொன்னதுதான் சீரியஸ்லி. ஏன்னா அவ்வளோ குழந்தைகள் இன்னைக்கு தாய் தந்தை இல்லாமல் எவ்வளோ அடாப்ஷன் சென்டரில் அனாதை இல்லத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த விஷயத்தை இவ்வளோ பெருசாக்கணுமா அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அதுதான் இந்த படத்தோட மையக்கரு. ஏன்னா அந்த குழந்தை நம்ம குழந்தை இல்லாட்டியுமே வளர்க்கலாம் அப்படின்ற பட்சத்துல கூட இல்லை நம்ம குழந்தை எங்கே போச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஏன்னா ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து பெக்கிறா, பெத்தெடுக்கும் போது அது தன்னோட குழந்தை இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது ஒரு வழி வருது இல்லை, அதை இந்த படத்துல த்ரூ ஒரு த்ரில்லராக கொண்டு போனதுதான் இந்த படத்துல மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குறிப்பா என்ன சொல்றது, அதர்வாக்கு இதுக்கு முன்னாடி நம்ம எந்த படம் நல்ல படம் பார்த்தோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வருது நூறு படம் தான் வருது. அதுக்கு முன்னாடி கா பாணா காத்தாடி நடுவில் ஏதாச்சும் ஒரு படம் வந்துச்சா அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏதாச்சும் ஒரு மிஸ் பண்ணிடுவேன், மேபி இருக்கலாம், நல்ல படம் வந்திருக்கலாம். பட் ஆனால் இந்த படம் என்னைக்குமே மறக்காதுங்க. அதர்வாவோட ஆக்டிங் இருக்குல்ல, வேற மாதிரி ஈட்டி வேற மாதிரி அந்த ஆக்டிங் வந்து நொறுக்கி விட்டுருக்காப்புல மனுஷன் வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த வயசுல இந்த அளவுக்கு மெச்சூர்டா நடிக்க முடியுமா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதர்வாவை தூக்கி சாப்பிட்ருக்காங்க ஹீரோயின் நிமிஷா. எப்பா அவங்க வந்து இந்த படத்துல நம்ம பார்த்துருப்போம், அது என்ன படம், ஆஹ் சித்தார்த் வந்து ஒரு சித்தா, அதுல பார்த்துருப்போம். அவங்க தானே, ஆமா அவங்க தான் நினைக்கிறேன், பிரிச்சிருப்பாங்க. அப்பா இது என் குழந்தை இல்லை அப்படின்னு ட்ரெய்லர் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ஃப்ரேம் வச்சுக்கிட்டு அந்த அந்த சீன் சீக்வன்ஸ்லாம் அந்த குழந்தைக்காக அவங்க படுற அந்த ஒவ்வொரு உணர்வையும் கடத்துற அந்த சீன்லாம் சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா இதுக்காக அவங்களுக்கு அவார்டு தரணும், கண்டிப்பா தரணும். நேஷனல் அவார்டு தருவாங்களாம் தெரியாது, ஏன்னா இது ஒரு கமர்ஷியல் படம். பட் ஆனால் விஜய் அவார்ட்ஸோ ஆனந்த விகடன் அவார்ட்ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அவார்ட்ஸில் கண்டிப்பாக அவங்களுக்கு அவார்ட் தரணுங்க. அப்படி ஒரு அற்புதமான நடிப்பு, சீரியஸ்லி ஹேட்ஸ் ஆஃப். குறிப்பாக படத்தோட ஸ்கிரிப்டுங்க, ஸ்கிரிப்டில் வந்து அவங்க நம்மளை வந்து ஒரு கண் கண்ணை கட்டி காட்டுக்குள்ளே விட்டுட்டு நீ முடிஞ்சால் கண்டுபிடி அப்படின்ற மாதிரி டக்குன்னு கட்டை ஊத்துட்டா எப்படி இருக்கும், இருட்டாக இருக்குது ஆனால் கட்டை ஊத்துட்டாங்க, அப்பயும் உங்களுக்கு கண்ணு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்தோட அற்புதமான ஸ்க்ரீன் பிளே.
படத்தை ஆரம்பிக்கிது, ஒரு பத்து நிமிஷம் போகுது, அதுக்கப்புறம் படம் எங்கேயோ ட்ராவல் ஆகுது. நீங்கள் அந்த பத்து நிமிஷத்தை மறந்துடுறீங்க. ஐயோ ஸ்பாய்லரா? இல்லை இல்லை இல்லை, அந்த பத்து நிமிஷத்தை மறந்துடுறீங்க. ட்ராவல் ஆகுது ட்ராவல் ஆகுது ட்ராவல் ஆகுது. உங்களை நான் சொன்ன மாதிரி அந்த கண் கட்டினதை அப்படி அவுத்து விட்டுட்டு கண்டுபிடிங்க அப்படின்ற பட்சத்தில் வில்லன் என்ட்ரி இருக்குல்ல, முகமது நிசாம், அவர் ஹிந்தி ஆக்டராங்க. மனுஷன் வந்து ரொம்ப கூலாக செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் முதல் தடவை பண்ணும்போது தப்பு கிடையாது. அதாவது விக்டிமோட, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையோட, அந்த பாதிக்கப்பட்ட அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்து தப்பு கிடையாது, புண்ணியம்தான். ஆனால் அது என்னதான் புண்ணியமாக இருந்தாலும் அது ஒரு பாவத்தை பண்ணிட்டு பண்ணால் அது புண்ணியமே இல்லை அப்படின்றதான் அந்த வில்லனோட ஆங்கிளில் அவன் முதல்ல சொல்லிடுறான். ஆனால் முதல்ல சொல்றத கடைசி கிளைமேக்ஸோட கனெக்ட் பண்ணுற விதம் இருக்குல்ல, அதுலேயும் அந்த கோயிலில் அந்த சாமிக்கு அந்த மோளை அடிக்கும் போது அப்படியே இங்கே பாருங்க புல் அரிக்குதுங்க செம்மையா. அந்த ஒரு கிரிப்பு தாங்க அந்த படமே. அந்த கிரிப்பை அப்படியே கொண்டு போனதான் அந்த படம். அது அங்கங்கே அப்படியே செயின் மாதிரி கொண்டு போய் கனெக்ட் பண்ணி பாலாஜி சக்திவேலா இருக்கட்டும், ரமேஷ் திலகா இருக்கட்டும், உண்மையிலே பாலாஜி சக்திவேல் சார் வந்து மெலிஞ்சிட்டாரான்னு தெரில. அவர் வந்து அவ்வளோ டேரக்டராக அவ்வளோ படம் எடுத்திருந்தாரு. பட் ஏன் அவர் இன்னும் படத்தை அடுத்த படம் எடுக்கலன்னு தெரியல. பட் ஆனால் ஆக்டராக ஜெயிச்சிட்டாங்க. மனுஷன் வந்து வாழ்றாரு, எல்லா கேரக்டரையுமே வாழ்றாரு. சார் இன்னும் மூணு வாரம் தான் எனக்கு ரிட்டையர்மெண்ட் இருக்கு அப்படின்ற பட்சம் மூணு வாரம் கூட அவன் ஒய்ஃப் திட்டுறாங்க, ரிட்டர்ன் வாசல்ல கிடக்கு போகணுமா அப்படின்ற பட்சத்தில் ஏ உனக்கு என்ன கிடையாது அப்படின்ட்டு போறாரு. அதுதான் ஒரு ஹானஸ்டான, இத்தனை வருஷமா அவர் சின்சியராக ஒர்க் பண்ணார்ல. ஏன்னா இத்தனை சின்சியராக ஒர்க் பண்ணிட்டேன் மூணு வாரம் தானே ஒல்ட்டு விட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்காம அந்த மூணு வாரம் காட்டுற அந்த இது இருக்குல்ல, அந்த கேரக்டரைசேஷன் வேற மாதிரி. அதே மாதிரி முதல் சீன்ல இருந்து அந்த கடைசி சீன் வரைக்கும் அவர் அதர்வா போராடுற போராட்டமும் அந்த ஒவ்வொரு இடத்துலயும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போல்லாம் ஈஸியாக வந்து கலாச்சிட்டு போயிடுவாங்க. ஹீரோ வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, பறக்குறாங்க அப்படின்னாலும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹீரோ அடிக்கிறதுக்கு ஒரு வேல்யூ ரீசன் இருந்தால் மட்டும்தான் ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குறான். அந்த உண்மையான அந்த என்ன சொல்றது ஒரு கூஸ் பம்ப்ஸ், அந்த ஃபைட் சீக்வன்ஸை ஒரிஜினலாக ரியலிஸ்டிக்காக ரீசனபிளாக இருந்தது தான் இந்த படத்தை இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இப்படி பக்கா கமர்ஷியல் பேக்கோட ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஜிஹெச்சில் நீங்கள் என் பாப்பா பிறந்தப்போ சரி, என் தம்பி பாப்பா பிறந்தப்போ சரி, யாராக இருந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா இது உண்மையில் நடந்த சம்பவம் தான். இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். ஈஸியாக கலாண்டு போயிடுறாங்க, திருடிட்டு போயிடுறாங்க. அந்த வந்துட்டேன் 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 சொல்லும் கூப்பு அந்த வந்துட்டேம்மா இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். ஸோ இதுதான் இதுதான் அந்த அந்த ஒரிஜினல் அந்த ஒரிஜினல் செய்தியை ஒரு நியூஸாக ரொம்ப அழகாக, ஆனால் அட் the same time அதை வந்து ரொம்ப என்ன சொல்ல கொடுமை கொடூரமாக நம்ம பார்த்துருப்போம்ல, கொடூரமாக சைக்கோ வில்லன் அந்த மாதிரிலாம் காட்டியிருப்போம்ல. இது சைக்கோ வில்லன் தான். ஏன்னா நம்ம ஊர்களில் வந்து சைக்கோ வந்து எப்படி சொல்கிறது, நல்லா நம்ம மிஸ்கின் சார் காட்டின சைக்கோ மாதிரி தாடி தாடி வச்சு கொடூரமாக ரகாடாக தான் இருக்கணும். நம்ம எஸ் ஜே சூர்யா மாதிரி, இந்த ஸ்பைடர்மேனில் வந்த மாதிரி, ஸ்பைடரில் வந்த மாதிரி, இந்த மாதிரி ரகாடாக தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்மள்ட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க, சிரிச்சுட்டே பேசுவாங்க. அங்கிட்டு போய் நம்மளை பற்றி கொடூரமாக தான் பற்ற வச்சுட்டு போவாங்க. அது நமக்கு ரிவீட் அடிக்கும். நம்ம பண்ணியிருக்கவே மாட்டோம். நம்ம முன்னாடி அழகா அப்படியே ரொம்ப சார் ஓகே ஓகே அப்படின்னு ஆகா ஓகன்னு பேசுவாங்க. ஆனால் அங்கிட்டு போய் நம்மளை கேவலமாக பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும் பட்சத்தில் ஓகே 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 அப்படியே கட் அவுட் வச்சு பெரிய பெரிய பணக்காரர்கள் பெரிய பெரிய அரசியல்வாதிலேருந்து எல்லாருக்குமே இது வந்து ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த இடத்துல இருந்து நகர்ந்த பிறகு நம்ம ஒரு சாதாரண மனுஷனாக வாழும்போது தான் தெரியும், ஓகே நம்ம ஒரு சைக்கோட்டை வந்து பேசிட்டு வந்துடுவோம். ஏன்னா அவங்கவுங்க தேவைக்காக அவங்க வாழும்போது அவங்க மீறி அவங்களுக்குள்ள இருக்க அந்த சைக்கோத்தனத்தை அவங்க மறைச்சிக்கிட்டு சிரிக்கும் போது நம்ம என்னைக்கு கண்டுபிடிக்க ஆரம்பம் அன்னைக்கு நம்ம மெச்சூரிட்டி ஆயிருவோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மெச்சூரிட்டி ஆகிறதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த படத்தை சின்னதாக காட்டியிருக்காங்க. பட் பை the வே படத்தில் உள்ள பேரண்டிங் அந்த ஒரு முக்கியமான விஷயம். குழந்தைகளை ரொம்ப பாதுகாப்பாக பாதுகாத்துக்கணும். கை கை குழந்தையா பச்சை குழந்தையா தான் இல்லை, உங்கள் குழந்தைகள் விளையாடும் போதும் சரி, மொபைல் கொடுத்து நீங்கள் கண் அவங்க கண்ணை குருடாக்கும் போதும் சரி, லிஃப்டில் அதில் ஓட விட்டு ஆட விட்டு கையில் மாட்டிக்கிறதும் சரி, தலை மாட்டிக்கிறதும் சரி, எவ்வளோ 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 வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ரோட்டில் ஓடி கார் ஏற்றி, உண்மையிலேயே சொன்னால் நான் வந்து அரசிட்டு அப்படியே கட்டுவேன். பாரு பாப்பா, ரோட்டில் ஓடினா இப்படி ஏற்றிடுவாங்க, லிஃப்டில் இருக்க ஓடினா இப்படி மாட்டிக்கும். அவளுக்கு காட்டுவேன். சீரியஸ்லி அவள் வந்து அடுத்ததை பண்ண மாட்டான். அவள் அப்பா கையை பிடிச்சிப்பா, அம்மா கையை பிடிச்சிப்பா, வேற வழி இல்லை. இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் வந்து அவ்வளோ மூலகாரணம் இருக்காங்க, இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க, கம்பாலான்றவ. ஸோ இந்த கிட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம அவங்க போக்கில் தான் கொண்டு போகணும். ஏன்னா குழந்தை செல்வம், திருப்பி சொல்கிறேன், குழந்தை செல்வம் தான் இந்த உலகத்துல இருக்குது மிகப்பெரிய செல்வம். அது பெற்றெடுத்து வளர்க்குற அந்த தாய் தந்தைக்கு அதோட உணர்வு ரொம்பவே புரியும், முக்கியம் ரொம்பவே புரியும். அதனால தான் தான் படிக்காட்டி கூட கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கியாச்சு தன்னோட பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க. அந்த ரீசன் தான். ஸோ இந்த படத்தோட அற்புதமான கருத்து அதுதான். தேட்டரில் குடும்பத்தோட போய் என்ஜாய் பண்ணி கண்டிப்பாக இந்த படம் ஓடும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க அப்படின்றத என்னோட வேண்டுகோள். குடும்பத்தோட ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணலாம். அந்த த்ரில்லர், ஒரு த்ரில்லர் சீக்வன்ஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு நல்ல அருமையான படம் தாங்க இந்த படம். ஸோ வீடியோ திற முடிச்சுக்கிறேன். பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் உங்க ராபினோட நம்ம Old Rice சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. அன்பு பாபாய் அன்பின் காதலன். பப்பாய்.
हुकुम टाइगर का हुकुम।